பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் அணி சிறந்தனவே என என்னை ஈன்று புறம் தந்த என் தாய்க்கும் அகத்தியன் போற்றிய அழகு தமிழுக்கும் உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கா துர்காதேவி. இன்று நான் பேச வந்துள்ள தலைப்போ பசுமையும் பாரம்பரியம். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டு என்று தமிழரை தனியாக அடையாளப்படுத்தினார் நாமக்கல் கவிஞர். 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போன்ற நிலா ஒளி முன்பு வரவேணும், அங்கே கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும், எந்தன் சித்தம் மலர்ந்திடவே நன்றாய் இளந்தென்றல் வரவேணும் என்றார் பாரதி. இக்கவிதை ஒன்றே போதும் எம் நாட்டின் பசுமையும் பாரம்பரியமும் பற்றி தெரிந்து கொள்வதற்கு. இயற்கையோடு ஒன்றி வளமோடும் பசுமையோடும் வாழ்வதே நம் பாரம்பரியம். பசுமை ஓர் இயற்கை அழகு, பாரம்பரியம் ஓர் வாழ்வியல் அழகு. திசையை எட்டாக பிரித்து, இசையை ஏழாக பிரித்து, சுவையை ஆறாக பிரித்து, நிலத்தை ஐந்தாக பிரித்து, காற்றை நான்காக பிரித்து, மொழியை மூன்றாக பிரித்து, வாழ்க்கையை அகம் புறம் என இரண்டாய் பிரித்து, இறைவன் ஒருவனே என்றது எம் பாரம்பரியம், எம் தமிழ் பாரம்பரியம். கலைகளில் பரதம், வில்லுப்பாட்டு, கும்மி, தெருக்கூத்து என்றும், விழாக்களில் தைத்திருநாள், தமிழர் புத்தாண்டு, கார்த்திகை திருநாள் என்றும், உணவுகளில் சோறு, இட்டலி, கொழுக்கட்டை, பணியாரம் என்றும், ஆடைகளிலோ வேட்டி, சட்டை, பாவாடை, தாவணி, சேலை என்றும், கட்டிடங்களிலோ தஞ்சை பெரிய கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், மாமல்லபுரம் கடற்கரை கோவில் என்றும், விவசாயத்தில் சிறுதானியங்கள் நெல், சோளம், கம்பு, கரும்பு, வெற்றிலை என்றும், விருந்தோம்பலில் செல் விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருத்தல் என்றும், வீரத்தில் புறமுதுகு காட்டா பாலகன் புலியை முரத்தால் அடித்து விரட்டிய தாய் என்றும் நம் பாரம்பரியம் நாள்தோறும் உலகெங்கும் பரவிக்கொண்டுள்ளது. உலகமயமாக்கல் காரணமாக நம் பாரம்பரியமும் பண்பாடும் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கியுள்ளன. மரங்களை அழிப்பதாலும், காட்டை சீர்குலைப்பதாலும், நெகிழி கழிவுகளாலும், வாகன புகை மிகுதியாலும் பசுமை குறைகிறது, இயற்கை பாதிப்படைகிறது. இன்றைய தலைமுறைகளிடம் நமது பாரம்பரியத்தின் கூறுகளை காக்க வேண்டிய ஆர்வமும் குறைந்து வருகிறது. எனினும் நம் தமிழக அரசும் பல்வேறு பல்துறை நிறுவனங்களும் நமது பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் பற்பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அம்முயற்சிகளில் ஒன்றான இக்கலைத் திருவிழாவில் நானும் பங்களிப்பு தர நேர்ந்ததில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். மரங்களை அழித்தல் இகழ்வு, மண்வளம் காத்தல் பொலிவு, இயற்கையை ரசித்தால் மன நிறைவு. இதை நினைவில் வைத்தால் பசுமைக்கும் பாரம்பரியத்திற்கும் ஏது குறைவு என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.